கல்லூரிகளுக்கிடையிலான நட்சத்திர கலைவிழா Astral two K twenty four Chennai Saidapet அன்னை வேளாங்கண்ணி மகளிர் கல்லூரியில் Astral two K twenty four என்னும் தலைப்பில் கல்லூரிகளுக்கிடையிலான கலைவிழா இரு நாட்கள் நடைபெற்றன. இவ்விழாவினை கல்விக் குழுமத்தின் நிறுவனர் டாக்டர் சே தேவராஜ், துணை நிறுவனர் டாக்டர் டெல்வின் தேவராஜ், செயலாளர் முனைவர் தேவ் ஆனந்த், இணைச் செயலாளர் டாக்டர் தேவிஸ்ரீ தேவானந்த், கல்லூரி முதல்வர் முனைவர் விமலா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினராக பிக்பாஸ் சீசன் செவன் போட்டியாளர் தொலைக்காட்சி மற்றும் திரைப்பட நடிகர் விஷ்ணு விஜய், நடன இயக்குனர் மணிச்சந்த் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுடன் நடனமாடி மகிழ்ந்தனர். பின்பு மாணவிகளுடன் பேசிய விஷ்ணு, ஒவ்வொரு மாணவிகளும் பல்வேறு திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும், உங்களுக்கென்று ஒரு லட்சியத்தை வைத்துக் கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றனர். விழாவின் முதல் நாளான பல்வேறு விதமான உள்ளரங்க போட்டிகள் நடத்தப்பட்டது. அதற்கு நடுவர்களாக பலதுறை வல்லுநர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்ததுடன் வெற்றியாளர்களை தேர்ந்தெடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
Our principal ma'am is lighting the lamp.
அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழும முதல்வர் அவர்கள் ஒளியேற்றி சிறப்பித்தார்கள்.
Thank you, sir. Thank you, ma'am. Everyone, this is Doctor Sumati, Head of Department of English.
என்ன மேம் வானத்தையே பார்த்துட்டு இருக்கீங்க? வானத்துல என்ன தேடுறீங்க?
I'm looking for the stars in the sky.
நீங்க எப்படி தேடினாலும் இன்னைக்கு வானத்துல ஒரு நட்சத்திரம்.
பார்க்க முடியாது. ஏன்னா அன்னை வேளாங்கண்ணி மகளிர் கல்லூரியில நட்சத்திர கலை விழா. வானத்துல உள்ள அனைத்து நட்சத்திரங்களும் உங்க நேரே பாருங்க, வலது பக்கம் பாருங்க, இடது பக்கம் பாருங்க, மேடையில பாருங்க, அனைத்து நட்சத்திரங்களும் அன்னை வேளாங்கண்ணி கலையரங்கில்.
Wow, what a beautiful view. The entire galaxy could be seen in that auditorium. This is indeed beautiful.
அன்னை வேளாங்கண்ணி மகளிர் கல்லூரியில் நடைபெறும் நட்சத்திர கலை விழா ஆஸ்ட்ரால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் அன்னை வேளாங்கண்ணி மகளிர் கல்லூரி சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
On behalf of Annai Velankanni's College for Women, we extend a whole
சிறப்பு விருந்தினர் Bigg Boss season seven Thiru Vishnu Vijay அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
We extend a ceremonious welcome to, to the chief guest of the day, Mister Vishnu Vijay.
அன்னை வேளாங்கண்ணி மகளிர் கல்லூரி முதல்வர் டாக்டர் விமலா அம்மையார் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
We welcome the esteemed principal of Annai Velankanni's College for Women, Doctor D. Vimala.
அன்னை வேளாங்கண்ணி மகளிர் கல்லூரி துணை முதல்வர் திருமதி மல்லிகா அம்மையார் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
For Women, Miz Malliga,
Astral twenty twenty four நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் செல்வி ரியா மற்றும் செல்வி சனா அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
Priya and Sana.
அன்னை வேளாங்கண்ணி மகளிர் கல்லூரி சார்பாக நடைபெறும்
Wholeheartedly extend a warm welcome to all the students
ஆஸ்ட்ராலோடு சமூக சேவையை துடிப்புடன் செயலாற்றிக் கொண்டிருக்கும் அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழும செயலர் டாக்டர் டி தேவானந்த் ஐயா அவர்களை வரவேற்புரை நல்க அன்புடன் அழை.
in the field of cultural activities from all over Tamil Nadu, a confluence of dance, drama, and music.
அண்ணா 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 அண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் கீழே டவுன் பண்ணிடுண்ணே.
ஆஸ்ட்ரால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கலை விழாவை சிறப்பு விருந்தினர் திரு விஷ்ணு விஜய் அவர்கள் துவக்கி வைக்கின்றார்கள்.
அவர்களுடன் அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழும நிறுவனர், துணை நிறுவனர், செயலர், இணை செயலர், முதல்வர், துணை முதல்வர் மற்றும் ஆஸ்ட்ரால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஒருங்கிணைப்பாளர்கள், மாணவ செயலர்கள் இணைந்து ஆஸ்ட்ரால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நிகழ்வினை துவக்கி வைத்திருக்கிறார்கள்.
That was indeed a great launch. Thank you. His portrayal of Prabhu in, the, in Satya, he won the Best Actor Male and Favorite On-Screen Pair with I. This light brighten up the fortune of Annai Velankanni's group of educational institutions. Now our Honorable Chairman, Doctor S. Devaraj, is lighting the lamp.
அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழும நிறுவனர் டாக்டர் ச தேவராஜ் ஐயா அவர்கள் ஒளியேற்றி சிறப்பிக்கின்றார்கள்.
Our Vice Chairman, ma'am, Doctor Delphin Devaraj, is lighting the lamp.
அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழும துணை நிறுவனர் டாக்டர் டெல்பின் தேவராஜ் அம்மையார் அவர்கள் ஒளியேற்றி சிறப்பிக்கின்றார்கள்.
The Chief Guest Vishal Vijay is lighting the lamp.
சிறப்பு விருந்தினர் திரு விஷ்ணு விஜய் அவர்கள் ஒளியேற்றி சிறப்பிக்கின்றார்கள்.
Our beloved Joint Secretary ma'am, along with the cuties, are lighting the lamp.
அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழும இணை செயலர் அவர்கள் ஒளியேற்றி சிறப்பித்தார்கள்.
Our Principal ma'am is lighting the lamp.
அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழும முதல்வர் அவர்கள் ஒளியேற்றி சிறப்பித்தார்கள்.
Thank you, sir. Thank you, ma'am.